हेलो हेलो అందరం బాగా ఉందిరా మీరు నా బంధులు రక్త సంబంధం మీతో మాట్లాడితే నాకు చాలా సంతోషం మీరు అందరం సైకిల్ చిన్ననికి ఓటు చేయండి நம்முடைய சந்திரபாபு நாயுடு காரூ கெலிபிச்சாண்டி சந்திரபாபு நாயுடு காரூ முக்கிய மந்திரி செய்யாண்டி நல்லா இருக்கீங்களா அனைவருக்கும் வணக்கம் குப்பம் தொகுதியில் நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் திரு டாக்டர் எம்எல்சி அவர்களும் சித்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் பிரசாத் ராவ் அவர்களும் இந்த தொகுதியின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு பி எஸ் முனிரத்னம் அவர்கள் திரு ஆர் சந்திரசேகர் அவர்கள் திரு ஜி எம் ராஜு அவர்கள் திரு ருத்ரப்பா அவர்கள் பி சி சாம்பசிவம் அவர்கள் கனகப்பாக்கம் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தா சாரதி அவர்கள் கிருஷ்ணா அவர்கள் மணி அவர்கள் ஏவி ரவி அவர்கள் நாகேந்திர அவர்கள் பிரகாஷ் அவர்கள் ஸ்ரீனிவாசல் அவர்கள் ஜி சி கோவிந்தராஜுலு ஸ்ரீஜி அவர்கள் முரளி அவர்கள் வெங்கடேஷ் அவர்கள் ஸ்ரீ சதீஷ் அவர்கள் முருகேஷ் அவர்கள் சுரேஷ் அவர்கள் சூர்யா அவர்கள் சுப்பு அவர்கள் பிரபாகர் அவர்கள் ஸ்ரீ சரவணன் அவர்கள் அசோக்குமார் அவர்கள் ராமமூர்த்தி அவர்கள் சந்திரசேகர் அவர்கள் வேணு அவர்கள் ஸ்ரீ கோபி அவர்கள் பானுமூர்த்தி அவர்கள் நாகராஜு அவர்கள் ரவி அவர்கள் நாமலப்பா அவர்கள் செல்வம் அவர்கள் ரோஹித் அவர்கள் ஜனசேகர் பாலகிருஷ்ணன் வெங்கடேஷ் பாண்டியன் ரவி ஈஸ்வர் சுரேஷ் கே சுப்பிரமணியம் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தி வெங்கடேஷ் சந்திர கரிச்சிடுப்பள்ளி அவர்கள் கேசவல் அவர்கள் வெங்கடாச்சலம் டிவி அருணாச்சலம் ஸ்ரீமதி சரஸ்வதி ஸ்ரீமதி ஜோதி அப்பையா டி சண்முகம் புருஷோத்தமன் சத்யா பெருமாள் ஜெயராமன் கோவிந்தப்பா என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு என் டி சண்முகம் அவர்கள் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டி கே ராசா அவர்கள் கே எல் இளவரசன் அவர்கள் நடராஜன் அவர்கள் பி ஏ மேகநாதன் அவர்கள் பொன்னுசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மோகன்ராம் ஏ பி சிவா சரவணன் ராஜசேகரன் வேல்முருகன் ஜி கே ரவி கோவிந்தராஜ் தீனதயாளன் மாவட்ட தலைவர்கள் வெங்கடேசன் சுப்பிரமணி கணபதி ஜெகன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கொழுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை மிகப்பெரிய வெற்றியை கொடுப்போம் சைக்கிள் சின்னத்திலே அவருக்கு வாக்களிப்போம் என்று உறுதியோடு எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே என் தங்கைகளே என் சகோதரிகளே அண்ணன்மார்களே தாய்மார்கள் பெரியோர்கள் விவசாய பெருமக்கள் வியாபார பெருமக்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள் உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி அதையும் இவ்வளவு வெயிலை பொருட்படுத்தாமல் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே இருந்திருக்கின்ற என் உயிருநர் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன் முக்கியமான இந்த தேர்தல் கூட்டம் முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம் இன்னும் மூன்று நாட்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த தேர்தலில் நம்முடைய அருமை சகோதரர் என்னுடைய அருமை நண்பர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிக பெரிய வெற்றியை பெற வேண்டும் இந்த குப்பம் தொகுதியில் மட்டுமல்ல ஆந்திர பிரதேசில் வெற்றி பெற்று ஆந்திர பிரதேசின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வர வேண்டும் இது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய அன்பு கட்டளை இது இந்த குப்பம் தொகுதியை பற்றி எனக்கு முன்பு பேசினார்கள் ஒரு காலத்தில் போஸ்டாக அதாவது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் அங்கே பனிஷ்மெண்ட் போஸ்ட் சொல்வார்கள் ஏதாவது ஒரு அதிகாரி சரியான முறையில் செயல்படவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ராமநாதபுரத்திற்கு நாங்கள் டிரான்ஸ்பர் செய்வோம் என்று சொல்வார்கள் அந்த அளவுக்கு ராமநாதபுரம் என்றால் தண்ணீர்லாக ஆடு மிக மோசமான பகுதி விவசாயம் கிடையாது தொழில் கிடையாது வேலைவாய்ப்பு கிடையாது அது போன்ற பகுதி குப்பம் தொகுதியாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பிறகு சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் தொகுதியின் வந்து போட்டியிட்ட நேரத்திலே தான் இந்த தொகுதிக்கு இந்த பகுதிக்கு வளர்ச்சி வந்து அடைந்திருக்கிறது இந்த தொகுதியிலே இன்று சந்திரபாபு நாயுடு கார் அவர்களால் மருத்துவ கல்லூரி வந்திருக்கிறது பொறியியல் கல்லூரி வந்திருக்கிறது பாலிடெக்னிக் வந்திருக்கிறது திராவிட பல்கலைக்கழகம் வந்திருக்கிறது மருத்துவமனைகள் எல்லாம் மேம்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் சாலைகள் வந்திருக்கிற இந்த காரணம் எல்லாம் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நினைத்து பார்க்க வேண்டும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர்களால் நீங்கள் எல்லாம் விவசாயிகள் நாம் எல்லாம் விவசாயிகள் பாட்டாளிகள் என்று சொன்னாலே விவசாயிகள் அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இஸ்ரேல் நாட்டில் சென்று அங்கிருக்கின்ற தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாம் பல திட்டங்களை கொடுத்து வருகின்றார் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்னுடைய ஆசை சந்திரபாபு நாயுடு அவர்கள் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் இது ஏதோ ஒரு சமுதாயம் சார்ந்த பிரச்சனை கிடையாது அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து சந்திரபாபு நாயுடு அவர்களை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல உங்களுடைய முதலமைச்சராக தேர்வு செய்ய வேண்டும் உங்களுடைய முதலமைச்சராக வர வேண்டும் எதற்கு நான் சொல்கின்ற தெரியுமா கடந்த கால வரலாறு வரலாறு என்று சொன்னால் வெள்ளையர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற காலம் இந்தியாவை ஆட்சி செய்கின்ற அப்பொழுது இது மெட்ராஸ் மெட்ராஸ் மாகாணம் சென்னை பிரசிடென்சியாக இருந்தது மெட்ராஸ் பிரசிடென்சி என்றால் ஹைதராபாதிற்கு தெற்கே பிறகு மைசூர் ராஜ்யம் அது இல்லாமல் கேரளாவிலே அது ராஜ்யம் மற்ற பகுதியெல்லாம் மெட்ராஸ் மாகாணமாக சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது அதன் பிறகுதான் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெட்ராஸ் மாநிலமாக மாறியது மெட்ராஸ் ஆக மாறியது அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தான் ஆந்திர பிரதேசம் என்று உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே தான் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் அதாவது ஹைதராபாத் ஸ்டேட் ஹைதராபாத் மாநிலத்தை உட்பட்டு ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் உருவாக்கப்பட்டது இந்த வரலாறு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக ஆந்திர வாழ்கின்ற மக்கள் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் சென்னைக்கு செல்ல வேண்டும் உங்களுக்கு படிக்க வேண்டுமா சென்னைக்கு போனோம் கல்லூரி வேணுமா சென்னைக்கு போனோம் மருத்துவமா சென்னைக்கு போனோம் ஏன் ஆந்திர அவர்கள் ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக எந்த வேலையினாலும் சென்னைக்கு தான் போனோம் ஆனால் இன்று அத்துணையும் மாற்றி அமைத்தவர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் தான் இன்னைக்கு எல்லாமே ஆந்திராவில் இருக்கிறது அது இல்லாமல் இவர் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து ஆந்திரா குறிப்பாக இதற்கு முன்பு ஒருங்கிணைந்த ஆந்திரா ஹைதராபாத்திற்கு செல்கின்ற நிலை அதை உருவாக்கியது யாரு நம்முடைய சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் தான் அதனால் தான் நான் சொல்கின்றேன் அவர் மீண்டும் ஆந்திராவின் முதலமைச்சராக வர வேண்டும் தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் இது ஏதோ இந்த சமுதாயம் மட்டும் கிடையாது இது ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை இல்லை இது ஒட்டுமொத்தமாக பின்தங்கிய மக்களுடைய வளர்ச்சி சந்திரபாபு நாயுடு சார் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு பின்தங்கிய சமுதாயத்திற்கு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர இருக்கின்றார்கள் இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் கடந்த ஐந்தாண்டு காலத்திலே முன்னூறு நானூறு பேர் மட்டும் மேற்பட்டவர்கள் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த பாதுகாப்பு சட்டம் வந்த பிறகு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்னரை லட்சம் கோடி ரூபாயிலே அடுத்த ஐந்தாண்டு காலம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு திட்டங்களை கொடுக்க இருக்கின்றார் சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் தான் நான் சொல்கிறேன் ஏதோ எது வன்னி குல அக்னிகுல சம்புகுல பிரச்சனை கிடையாது ஒட்டுமொத்தமாக பின்தங்கிய சமுதாயங்களுடைய பிரச்சனை விவசாயிகளுடைய பிரச்சனை சந்திரபாபு நாயுடு கார் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுடைய நீர் பாசன திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு மானியத்தை கொடுத்துருக்கின்றார்கள் தொண்ணூறு விழுக்காடு மானியம் சொட்டு நீர் பாசனம் தொண்ணூறு விழுக்காடு உங்களுக்கு நீங்க மாடு வாங்கினோம்னா ஐம்பது விழுக்காடு பணம் அரசாங்கமே கொடுத்துரும் உங்களுக்கு ஏன்னா இந்த பகுதியில விவசாயத்தை சார்ந்து குறிப்பாக பெண்கள் எல்லாம் இந்த ஆடு மாடுகளை வைத்து அதில் ஏதோ கொஞ்சம் வர கொஞ்சம் வரவு இருக்கிறது இதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் வாழ்க்கை திறனை மாற்ற வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் தெலுங்கு தேச கட்சிக்கு நீங்கள் எல்லாம் வாய்ப்பு வாக்கு கிடைக்க வேண்டும் இந்த குப்பம் தொகுதியில் மட்டுமல்ல ஆந்திராவில் நான் சொல்கின்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்கிறேன் இது நான் உங்களுக்கு நானும் ஏன் இதை சொல்றேன் எனக்கு சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் சந்திரபாபு நாயுடு கார் மட்டுமல்ல இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர் தமிழ்நாட்டிலே பாட்டாளிமல் கட்சி தேசிய ஜனதாய கூட்டணியிலே இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை என்னைக்குன்னா நேரில் போய் நான் சந்திக்கலாம் சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை தொலைபேசியில் என்னைக்குன்னா நாம் பேசலாம் சந்திக்கலாம் அப்படி அவர்களை நீங்கள் தேர்வு செய்தவுடன் இந்த குப்பம் தொகுதி மட்டுமில்லை என்னுடைய நோக்கம் என்னுடைய ஆசை பன்னீர் குலத்திற்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நான் சந்திரபாபு நாயுடு காரியிடம் நான் முன்வைப்பேனது நான் வாங்கி தரேன் உங்களுக்கு நமக்கு கல்வி வேணும் கல்வி முடிச்சு வேலை வாய்ப்பு வேணும் எவ்வளவு காலமா இந்த மண்ணை பார்த்து மாணவத்தை சந்திரபாபு நாயுடு கார் வந்த பிறகுதான் இந்த பகுதியில் உள்ள சொந்தங்கள்லாம் இப்ப படிச்சு வெளிநாட்டுக்கு போய் அங்கங்க கொஞ்சம் வேலையில் இருக்கிறாங்க ஆனால் அது முழுமையாக அமைய வேண்டும் அதான் இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன் இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன் இது ஏதோ ஜாதி சமூக நீதி பிரச்சனை சமூக நீதி என்றால் என்ன சமூகத்தில் பின்தங்கிய சமுதாயங்கள் சரி இந்த நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அதை நிறைவேற்றும் திட்டங்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் உங்களுக்கு கொண்டு வர இருக்கின்றார் குறிப்பா படிச்சுட்டு இளைஞருக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கல மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் பெண்களுக்கு பல திட்டங்கள் அதுவும் குறிப்பாக சுய உதவிக் குழுக்கள் பெண்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் வட்டி இல்லா கடன் மத்திய கிடையாது அது மட்டுமல்ல மாதாந்திரம் உங்களுக்கு பெண்களுக்கு பத்தொன்பது வயதுல இருந்து அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி உள்ள அத்தோணை பெண்களுக்கும் மாத மாதம் எவ்வளவு கிடைக்க போகுது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்க வீட்டுக்கு போயிடும் அவ்வளவுதான் மாசத்துக்கு மூணு கேஸ் சிலிண்டர் இலவசமா கிடைக்க போகுது விவசாயிகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் மானியம் இருபதாயிரம் ரூபாய் ஆண்டு மானியம் விவசாயிகளுக்கு ஏன்னா நம்ம எல்லாம் விவசாயிகள் இப்படி பல திட்டங்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொண்டு வர திட்டங்கள் அரசு திட்டங்கள் ஆனா மீண்டும் நீங்க சிந்திக்க இருக்கிறது என்ன நமக்கு உள் இடஒதுக்கீடு வேண்டும் உள் இடஒதுக்கீடு வந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கல்வி வேலை வாய்ப்பு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அது சந்திரபாபு நாயுடு அவர்களால் தான் கொடுக்க முடியும் அதை வைப்பான் அன்புமணி ராமதாஸ் நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றம் வேண்டும் வறட்சி தொகுதி கிருஷ்ணா ஆற்றிலிருந்து தண்ணி கொண்டு வர திட்டத்தை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தொடங்கி வைத்தார் ஆனால் கடந்த ஐந்தாண்டு காலம் தண்ணி வரல மீண்டும் அவர்களை நீங்கள் தேர்வு செய்து முதலமைச்சர் ஆகிய பிறகு நிச்சயமாக தண்ணி வரும் இந்த திட்டம் மட்டும் கிடையாது என்னுடைய திட்டம் திட்டம் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் இந்த திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தான் மட்டும் கொண்டு வர முடியும் இந்த திட்டத்தை என்ன திட்டம் தெரியுமா கோதாவரி ஆற்றுல ஆண்டுதோறும் மூவாயிரத்தி அறுநூறு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குது அதுல ஆயிரத்தி இருநூறு டிஎம்சி தண்ணீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து கிருஷ்ணாவுல இணைத்து பிறகு பெண்ணையாத்துல இணைத்து பிறகு காவிரியில் இணைக்கின்ற திட்டம் தான் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் அது சம்பந்தமா நான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியிடம் பல முறை நேரலை சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம் அவரும் உறுதி கொடுத்திருக்கின்றார் அதில் ஒரு சில சில சிக்கல்கள் என்ன சிக்கல்கள் இது பல மாநிலத்துக்கு சார்ந்த பிரச்சனைகள் பல மாநிலம்னா என்ன கர்நாடகா இதுல சார்ந்தது மகாராஷ்டிரா சார்ந்தது மத்திய பிரதேச சார்ந்தது சத்தீஸ்கர் சார்ந்தது ஒரிசா சார்ந்தது இந்த மாநிலங்கள் எல்லாம் சார்ந்த பிரச்சனைகள் இது இல்லாமல் ஆந்திரா தெலுங்கானா ஆனால் இந்த திட்டம் உறுதியாக நிறைவேற்றப்படும் இது எனக்கும் ஆதங்கம் ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இருநூறு டிஎம்சி கிடைக்கும் ஆந்திராவுக்கு ஐநூறு டிஎம்சி தெலுங்கானாவுக்கு ஐநூறு டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு இருநூறு டிஎம்சி ஆயிரத்தி எம் டிஎம்சி தண்ணி கடல்ல போற திருப்பி விடணும் அப்படி கிருஷ்ணாவில அந்த தண்ணி கிடைச்ச குப்பத்துக்கு தான் முதல்ல தண்ணி உங்களுக்கு கிடைக்கும் விவசாயம் செழிக்கும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும் இந்த நீர் மேலாண்மை சம்பந்தமாக இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணும் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான் விவசாயமோ ஏன்னா விவசாயிகள் என்னுடைய அம்மாவுக்கு பிறகு என்னுடைய கடவுள் யாரு விவசாயிகள் அவங்க சந்தோஷமா இருந்தாதான் இது போன்ற திட்டங்கள் எல்லாம் வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவுடைய முடிவாகிட்டு இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் முடிவு செஞ்சாச்சு எல்லாம் மக்கள் முடிவு செஞ்சிட்டா யாரு நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தான் அப்போ நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர இருக்கின்றார் இங்கே ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு வந்தால்தான் உங்களுக்கு மத்தியிலும் நம்ம ஆட்சி மாநிலத்திலும் நம்ம ஆட்சி அப்பதான் நமக்கு திட்டம் கிடைக்கும் இல்லனா இங்க பிரச்சனை வரும் என்ன பிரச்சனை ஒரு உதாரணம் நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் எடுத்துக்க தமிழ்நாட்டில் அங்க திமுக ஆட்சி நடக்குது திமுக ஆட்சி நடக்கிறதுனால திமுகவும் மத்தியில இருக்கின்ற பிஜேபி ஆட்சியும் அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க தண்டை போடுறதுனால என்ன நடக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் திட்டங்களே மத்தியில் இருந்து வரது எதுவும் கிடைக்கிறது இல்லை நிதியும் கிடைக்கிறது கிடையாது அதனால தான் நான் சொல்றேன் தமிழ்நாடு போன்ற ஒரு நிலை ஆந்திராவுக்கு வரக்கூடாது தமிழ்நாட்டில் அங்க போய் பார்த்தா அவ்வளோ மோசமா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அங்க சண்டை அதோட அணுகுமுறை தான் வேணும் வேற கட்சி நடத்திட்டு இருக்காது வேற உங்களுடைய அணுகுமுறை அணுகுமுறை கொஞ்சம் கொடுங்க தீர்த்து வைங்க நிதி கொடுங்க நடக்கும் அது எப்படி நடக்கும் ஆந்திராவுக்கு எப்படி நடக்கும் சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் முதலமைச்சராக வந்தால்தான் ஆந்திரா மாநிலம் வளர்ச்சி பெறும் வளம் பெறும் வளர்ச்சி பெறும் நான் மீண்டும் சொல்வது இது ஏதோ குப்பம் தொகுதிக்காக மட்டும் நான் சொல்லவில்லை ஒட்டுமொத்த ஆந்திரா வளர்ச்சிக்காக நான் சொல்கின்றேன் இதே போன்று நம்முடைய பிரசாத் ராவ் நாடாளுமன்ற வேட்பாளர் அவரும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் அவரும் சைக்கிள் சின்ன ரெண்டுமே சைக்கிள் சின்னத்தில ஓட்டு போட போறீங்க ஏன் அவருக்கு தனிப்பட்ட முறையில சொல்றேன்னா இந்த தொகுதி மட்டும் இல்ல பக்கத்து தொகுதியில் உள்ள சித்தூர் மாவட்டத்தில் உள்ள நம் சொந்தங்கள் எல்லாம் அவர்களுக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு தர வேண்டும் இதை நீங்க செய்யணும் செய்வீங்களா தெவீங்களா உறுதியா நீங்கள் செய்ய வேண்டும் உறுதியா செய்ய வேண்டும் ஏன்னா இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும் காலத்தின் கட்டாயம் அதற்காகத்தான் இங்கே நான் வரைய தந்திருக்கின்றேன் நான் முன்னேற வேண்டும் முன்னேற்றம் என்றால் என்ன கல்வி வேலை வாய்ப்பு இது இரண்டையும் உறுதியாக தெலுங்கு தேசம் தலைவர் மரியாதைக்குரிய திரு சந்திரபாபு நாயுடு சார் அவர்கள் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார்கள் உறுதியாக கொடுப்பார்கள் இதெல்லாம் இந்த செய்தியோடு நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க நண்பர்கள் தோழர்கள் அப்புறம் பெண்கள் என்னுடைய ஆசை என்ன குப்பம் தொகுதியிலே சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் அதே போன்று இந்த பக்கத்து தொகுதியில் எல்லாம் இந்த மாவட்டம் பக்கத்து மாவட்டம் தொகுதியில் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் வெற்றியை பெற்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீண்டும் ஆந்திர பிரதேசின் முதலமைச்சராக வர வேண்டும் வருவார் அது உறுதியாக வருவார் வந்தால் தான் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் இப்போ நான் உலகத்தில் பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களுக்கும் நான் போயிருக்கிறேன் அனைத்து தலைவர்களும் என்று எனக்கு நல்லா தெரியும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாற்றில பின் பின்தங்கிய மாநிலம் சில முன்னேறிய மாநிலங்கள் எல்லாமே நான் போயிருக்கிறேன் ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் ஹைதராபாத்துக்கு நான் சென்றால் அப்போ நான் ஹைதராபாத் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது எனக்கு தெரியும் இன்னைக்கு ஹைதராபாத் மாநகரம் எப்படி இருக்கிறது உங்களுக்கும் தெரியும் உலகத்துக்கே தெரியும் அதற்கு அடித்தளம் வகுத்தவர் யாரு நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் அவர் தான் அந்த இது இந்தியாவுக்கு பெருமை அமெரிக்காவுக்கு ஹைதராபாத் பத்தி பெருமையா பார்த்து பேசிப்பான் அதற்கு காரணம் யாரு உங்களுடைய சந்திரபாபு நாயுடு கார் அவர் உங்களுடைய சந்திரபாபு நாயுடு கார் அவர் நினைச்சிருந்தா எந்த தொகுதியிலும் நிக்கலாம் சாதாரணமா மிகப்பெரிய வெற்றி பெறலாம் ஆனால் அவர் இல்ல நான் குப்பம் தொகுதியில் தான் நிற்பேன் இங்கு இருக்கின்ற மக்களை நான் முன்னேற்றம் அடையவேன் இதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்று சொல்லுகின்ற சந்திரபாபு நாயுடு காரர் எவ்வளவு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் அந்த முன்னேற்றங்கள் கடந்த ஐந்தாண்டு காலம் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது ஐந்தாண்டு காலம் திட்டமெல்லாம் உங்களுக்கு வந்து சேரவில்லை முன்னேற்றம் கிடைக்கவில்லை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தொகுதியிலே உங்களுக்கு நான் இன்னொரு கேள்வி உங்களுக்கு முதலமைச்சர் வேணுமா இல்ல சாதாரண எம்எல்ஏ வேணுமா முதலமைச்சர் வேணுமா சாதாரண எம்எல்ஏ வேணுமா முதலமைச்சர் வேணும்னா சந்திரபாபு நாயுடு அவர்களை ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் அவருடைய வெற்றி முடிவாகிவிட்டது இன்னும் எவ்வளவு மார்ஜின் தான் எனக்கு ஒரு ஏன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் பாக்கிய வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்றால்தான் அது நமக்கு பெருமை நமக்கு அழகு ஆந்திர பிரதேசின் முதலமைச்சராக இருப்பவர் சந்திரபாபு நாயுடுக்கு அதுக்கு அவருக்கு பெருமை அது அதாவது மீண்டும் உங்களுக்கு சொல்கின்றேன் சந்திரபாபு நாயுடு மட்டுமல்ல நானும் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றேன் இந்த தொகுதி இந்த குப்பம் தொகுதி மட்டுமல்ல இந்த பகுதியினுடைய வளர்ச்சி நானும் அதில் இணைந்து உங்கள் பகுதிக்கு வளர்ச்சியை கொண்டு வர அதை நானும் என்னுடைய முயற்சியை நான் செய்வேன் அது என்னுடைய உறுதியாக நான் தருகின்றேன் என்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள் அத்தனை பேரும் பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம் இந்த தேர்தலிலே நமக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து சந்திரபாபு நாயுடு கார் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாரிகள் அதே போன்ற நாடாளுமன்ற தொகுதியில் பிரசாத் ராவ் அவர்களுக்கு சைக்கிள் சின்னத்தில் மிகப்பெரிய வெற்றி தர வேண்டும் தர வேண்டும் என்று சொல்லி பாசத்தோடு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் சின்னம்